இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நான் என்ன விஷயம் சொல்றேன்னு உங்களுக்கு புரிய வரும்.
Hi, hello, welcome. This is ThaniKattu Raaja's Speaking and நான் உங்கள் அருண் மனோஜ்குமார். என்னடா இது, ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டான், அது இன்ட்ரோ வீடியோவே இருபது நிமிஷத்துக்கு இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க இல்லைங்களா? கண்டிப்பாக நினச்சிருப்பீங்க, என்னடா இன்ட்ரோ வீடியோக்கே இவ்வளோ நிமிஷம் பண்ணுறான், அப்போ டெய்லி வீடியோஸ்லாம் இப்படி தான் லென்த்து லென்த்தாக வருமா அப்படின்னா சத்தியமாக கிடையாது. அந்த வீடியோ ஒரு பர்பஸ்ஃபுல்லாக பண்ணது தான், ஓகேங்களா? இருபதாம் தேதி ஒன்றாம் மாதம் கரெக்டாக பப்ளிஷ் பண்ண டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா, பப்ளிஷ் பண்ணுறது மீன்ஸ் அந்த ப்ரீமியர் பண்ண டைம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு எட்டு ஒன்று, அதாவது ரயில்வே டைம் படி பார்த்தீங்க அப்படின்னா இருபதாவது மணி நேரம் ஒரு நிமிஷம், ஓகேங்களா? இந்த கணக்கில் தான் நான் அதை பர்பஸ்ஃபுல்லாக அது பண்ணது. இன்னொன்று என்னென்னா, என்னோடய காலேஜில் ஏற்பட்ட ஒரு ஃப்ரெண்டு, ஒரு ஃப்ரெண்டோட பர்த்டே, அதையும் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பர்சனோட பர்த்டேவை கொஞ்சம் ரிமெம்பரன்ஸ் பண்ணணுங்கிறதுக்காகவும், அவங்களும் இந்த சேனல் பார்த்தாங்க அப்படின்னா அவங்களே பூரிச்சு போகிற அளவுக்கு ஒரு விஷயமா பண்ணணும் அப்படின்னு எனக்கு எனக்குள்ள ஒரு சின்ன தோணல். அண்ட் வந்து நான் பிறந்த வருஷம் ரெண்டாயிரத்தி ஒன்று, மீன்வைல் இருபது ஜீரோ ஒன்று அப்படின்னு தானே வரும். ஸோ எல்லாத்தையும் ஒரு கால்குலேட் பண்ணி தான் நான் வந்து இந்த மாதிரி வச்சுருந்தேன், ஓகேங்களா? இதுதான் வந்து ஆக்சுவல் ஃபேக்ட்டு. சரி, ஓகே. லாஸ்ட்டாக நம்ம ஃபாக்ஸ் ஹியூமர் பற்றி பேசியிருந்தோம் இல்லைங்களா? அந்த டெர்மினாலஜியை வந்து தயவு செஞ்சு யாராவது Psychology க்கு சம்மந்தமாக படிக்கிறவங்க, Psychology ஆஸ்பிரன்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா அந்த ஃபாக்ஸ் ஹியூமருடைய ஒன்லைன் ஐடியா நான் வச்சுருக்கிறேன். நீங்கள் என்கிட்ட கண் நேரடியாக பேசி நம்ம வந்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணி நம்ம அதுக்கு ஒரு தீசிஸ் ரெடி பண்ணி கொடுத்து சப்மிட் பண்ணி நீங்கள் பிஹெச்டி பட்டம் வாங்கிங்க, ஓகேங்களா? இல்லைன்னா கூட பரவாயில்ல, எனக்கும் பிஹெச்டி பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது. நான் இப்போ மாஸ்டர்ஸ் பண்ணியிருக்கேன், எம்எஸ்சி போட்டிருக்கேன் கரஸில். அதை ரெண்டு வருஷம் முடிச்சதுக்கப்புறம் பிஹெச்டி பண்ணுவேன். அண்ட் வந்து அந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே எனக்குன்னு ஒரு கரியரையும் ஒரு ப்ரொஃபஷனலையும் நான் க்ரியேட் பண்ணிக்கிறேன். எனக்குன்னு ஒரு ப்ரொஃபஷன், இப்போ நான் வந்து ஒரு ஸ்டாண்டப் காமெடியன், ஒரு யூடியூபர், அந்த மாதிரி ஒரு எனக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு கரியரை நான் க்ரியேட் பண்ணிட்டு தான் then I will proceed the P H D, ஓகேங்களா? ஸோ எனக்கு ஒரு ஐடியா, இந்த ஃபாக்ஸ் ஹியூமருங்கிற ஒரு விஷயம், அதை பற்றி நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக எலாபரேட் பண்ண போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிய வரும். ஃபாக்ஸ் ஹியூமர் அப்படிங்கிறது வந்து நரி மாதிரியான தந்திரமான ஒரு நகைச்சுவை. இவங்களுக்கு அது தெரியவே தெரியாது. இப்போ நம்ம ஒரு நகைச்சுவையாக பேசுகிறோம், இல்லை நம்ம விளையாட்டாக பேசுகிறத சீரியஸாக எடுத்துக்கிறது ஒரு கேங் இருக்குது, சீரியஸாக பேசுகிறத விளையாட்டாக கூட எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு கேங் இருக்குது. அதேமாதிரி சீரியஸாக பேசுகிறத ரொம்ப லத்தாலஜியாக விட்டு அப்படி, அதான் சொன்னேன் ரெண்டாவது டாபிக்லேயே. மூணாவது டைப் என்னென்னா சீரியஸாக பேசுகிறத ரொம்ப சிரிப்பு வர்ற மாதிரி காமெடி பண்ணி அதை நோஸ் கட் பண்ணி முடிச்சு விட்றது. இந்த மூணு டைப் இருக்குது, ஓகேங்களா? இது மூணுமே ஒன்று சேர்ந்தா எப்படி இருக்கும்?
How to imagine, அதாவது எப்படி சொல்கிறது, இது மூணுலையுமே இல்லாமல் இருக்கிற மாதிரியும் அல்லது இது மூணுமே சேர்ந்த மாதிரியும் ஒரு நகைச்சுவை திறன் ஒரு மனுஷனுக்குள்ளே இருந்தது அப்படின்னா அதுதான் ஃபாக்ஸ் ஹியூமர். அந்த ஃபாக்ஸ் ஹியூமருக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னன்னு நான் சொல்லுவேன்னா, கிரேசி மோகன் அவர்களுடைய எழுத்துலே நிறைய படங்கள்ல அந்த டயலாக்ஸு நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிரேசி மோகன் அண்ட் கமல்ஹாசன் ரெண்டு பேரோட டியூவலில் வந்திருக்கிற அவை சண்முகியாக இருக்கட்டும், வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ஸாக இருக்கட்டும், பம்மல் கே சம்பந்தமாக இருக்கட்டும், இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஃபாக்ஸ் ஹியூமரை அடிப்படையாக வச்சு வந்த படங்கள் தான். நரி மாதிரி தந்திரம், அதுலேயே நீங்கள் பஞ்சதந்திரம் தான் நான் என்னோட இன்ஸ்பிரேஷனே. அவங்க பயங்கரமாக சமாளிஃபிகேஷன் பண்ணுவாங்கள்ல, அந்த சமாளிஃபிகேஷன்லேயுமே கூட லாஸ்ட்டாக உண்மையை ஒத்துக்கிற மாதிரி பேசி கடைசியில் அதையுமே ரொம்ப லைட் ஹார்ட்டடாக ஒத்துக்க வச்சு கன்வின்ஸ் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுவும் ஒரு விதமான ஃபாக்ஸ் ஹியூமர். ஓகேங்களா? ஒருத்தங்களை டேஷிங்காக அட்டாக் பண்ணுறது, டேரிங்காக அட்டாக் பண்ணுறது வேற, டேஷிங்காக அட்டாக் பண்ணுறது வேற. ரெண்டுமே வந்து வேற வேற அர்த்தத்தை கொடுக்குது அப்படின்னா அதுவும் ஒரு one of one of the fox humours. ஓகேங்களா? டேரிங்காக அட்டாக் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப நக் நக்கல் இல்லாமல் கோவத்தோடு வெளிப்படுத்துறது டேரிங் அட்டாக்கு. டேஷிங் அட்டாக் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே கோவத்தோடு இல்லாமல் ரொம்ப நக்கலாக சிரிச்சுக்கிட்டே நையாண்டித்தனத்தோட ஒருத்தங்களை வந்து டைரெக்டாக அட்டாக் பண்ணுறது, இன்டைரக்டாக அட்டாக் பண்ணுறது, சாரி டைரெக்டாங்கிற மாதிரிங்க, இன்டைரக்டாக ஒருத்தங்களை அட்டாக் பண்ணி ஆனாலும் அவங்களுக்கு அது வந்து அட்டாக்குன்னே தெரியாமல் அது ஒரு நகைச்சுவையாக கொண்டு போனால் அது ஒரு ஃபாக்ஸ் ஹியூமர். ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்குது. இதுதான் காமனான ஃபார்மு. பட் ஸ்பெசிஃபைடான ஃபார்ம் என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்கிட் மாரி நான் க்ரியேட் பண்ணணும், ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று எழுதி ஒரு ஸ்கிட் மாரி நான் பர்ஃபார்ம் பண்ணாதான் எனக்கு அந்த அந்த ஹியூமரை வந்து இப்படி ஒரு ஹியூமர் இருக்குங்கிறத கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ண முடியும். ஸோ அதுக்கான அப்கமிங்கில் நான் அது மாதிரி செய்கிறேன். ஸோ ஃபாக்ஸ் ஹியூமர் அப்படிங்கிறதுக்கான விளக்கங்கள் இந்த வீடியோவில் இவ்வளோ தான் மக்களே. ஸோ உங்களுக்கு இந்த கண் இந்த விஷயம் இதுவுமே உங்களுக்கு புரியல அப்படின்னா நான் ஒரு அப்கமிங்கில் ஒரு ஒன் ஹவருக்கு ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணி அந்த ஃபாக்ஸ் ஹியூமருக்கான எக்ஸிக்யூஷன் நான் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வித் வித்தியாசமான விஷயங்கள் அண்ட் நம்ம லைஃப்பில் நோட்டீஸ் பண்ணி ஆனாலும் அது வந்து ஒரு விஷயமா கன்சிடர் பண்ணாததும் இருக்கும். கன்சிடர் பண்ண விஷயங்கள்லேயே நிறைய உள்ளே இருக்கிற ஹிடன் டீட்டெயில்ஸ் இருக்கு இல்லைங்களா? அது மாதிரி பல விஷயங்களை இந்த தனிக்காட்டு ராஜாவின் பேச்சு, அதாவது தனிக்காட்டு ராஜா ஸ்பீக்கிங்கில் நம்ம பேசுவோம். ஸோ ப்ளீஸ் do subscribe. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் தனிக்காட்டு ராஜா அருண் மனோஜ்குமார். நன்றி, வணக்கம்.